ஏதோ ஒரு கிளாஸ் ரூமில் இருக்கிறது மாதிரி இருக்குது. இப்போ அவங்களும் பாதி பேர் வெளியிலையும் போயிட்டாங்க. இது ஒரு முக்கியமான நேரம். ஏன்னா சாப்பிட்ட பிறகு ஒரு ஒரு மாதிரி தூக்க கலக்கமாக இருக்கும். ஒரு பாடம் எடுக்கிற மாதிரி இருந்தால் எல்லாம் தூங்கிட்டு இது பண்ணுவாங்க. இப்போ என்னென்னா மாணவர்கள் இப்போ வந்து புதிய வார்த்தைகளை வேற கொடுத்துருக்காங்க. ஒரு அறிவுரை மாதிரி சொன்னால் வந்து கிரிஞ்சா அது மாதிரி சொல்கிறாங்க. அல்லாட்டியும் ரொம்ப நீங்கள் ரொம்ப பழைய நாங்கள்லாம் அந்த காலத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படின்னு சொன்னோம்னா பூமர் அங்கிள் அப்படிங்கிறாங்க. நான் வந்து என்னுடைய காலத்தை தான் நான் பேச போகிறேன். என்னுடைய நான் எப்படி என்னை எப்படி என்னோட கிராமம் எழுத வச்சுது அப்படிங்கிறத ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுகிறேன். நான் வந்து என்னோட கிராமம் வந்து ரொம்ப குக்கிராமம். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் போகணும். எனக்கு வந்து ஒரு பழைய சைக்கிள் தான் அப்பா கொடுத்துருந்தாரு, அது கேரியர் கிடையாது. இப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்டு பையன் வந்து பைக் வந்து ஒன்றே முக்கால் லட்சத்துக்கு கேட்குறான். அவன் வந்து இப்போ தான் இன்ஜினியரிங்கில் சேர்றான், ஒன்றே முக்கால் லட்சம். நான் வச்சுருந்தது எம்ஏ படிக்கிற போது ஒரு பழைய சைக்கிள். என்னுடைய கிராமமே ஒரு இயற்கையான ஒரு விஷயம். எல்லாரும் எல்லாருக்கும் ஒரு பிறந்த ஊர் இருக்கும். அது எங்கே வேணாலும் பிறக்கலாம். நம்ம அந்த பிறந்த ஊர், நாம் வளருகிற பகுதி வந்து நமக்கு நெருக்கமாக இருக்கும். அந்த மனிதர்கள், அவங்களுடைய அந்த சூழல், அதுதான் நம்மளை அதை நம்ம கூர்ந்து கவனிச்சா அந்த இடம் நமக்கு பிடிச்சி போயிடும். கிராமம்னா எல்லாரும் கிராமத்தில் பிறந்து வர முடியாது. அதனால கிராமம் சிறந்தது நகரம் அப்படி நான் பேச வரல. என்னுடைய சூழலை உங்களுக்கு நான் சொல்லலான் இருக்கேன். என்னுடைய ஊர் வந்து கண்கொடுத்த வனிதம். கண்கொடுத்த வனிதம் அப்படின்னா வந்து நயனவரதீஸ்வரர்னு ஒரு சோழர் கால கோயில் இருக்கு. நயனம் என்றால் கண், வரம் என்றால் கொடுத்தல், வனிதம் ஊர் பெயர், கண்கொடுத்த வனிதம். என்னோட வீட்டுக்கு எதுக்கே அந்த நயனவரதீஸ்வரர் கோயில் பிற்கால சோழர்களால் கட்டப்பட்டது, குலசேகர சோழன் கட்டது. கொஞ்சம் தூரம் நாங்கள் தான் பாண்டவையாறுன்னு ஒரு ஆறு, அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் போனால் வெண்ணாறுன்னு ஒரு ஆறு வரும், வெள்ளையாறுன்னு ஒரு ஆறு. அப்புறம் பக்கத்து எங்கள் வீட்டுக்கு எதுக்கே அரசினர் உயர்நிலை பள்ளி. அப்புறம் வந்து குளம், ரெண்டு பக்கம் மேலே குளம் கீழே குளம்னு இருக்கும். ஒரு அரை கிலோமீட்டர் போனால் வயல்வெளிகள். எல்லா ஒரு எப்படின்னா அந்த நெல் விவசாயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், முப்போகம் முப்போகம் விளையுதுன்பாங்க. எப்படின்னா குறுவை, தாளடி, சம்பா. குறுவை போட்டு அந்த தாளை அடித்து விட்டு சம விவசாயம் பண்ணுறது தாளடி சம்பா. இது மாதிரியான ஒரு இயற்கை சூழல் தான். நான் வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் பயணம் பண்ணி ரயிலில் பூண்டி புஷ்பங்கல்லூரில் எம்ஏ படித்தேன். B A three years, M A second year. இப்போ இந்த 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 காலகட்டத்தில் என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்த சம்பவங்கள் இருக்குல்ல, நான் கிராமத்தில் பார்த்தது, அது வந்து நம்ம வாழ்க்கையோட ஓட்டத்தில் இருக்கும். ஆனால் அது என்ன என் மனசில் அப்படியே பதிவாகிருக்கு எல்லாமே. எங்கள் எங்கள் என்னோடய கிராமத்தில் எப்படின்னா, இப்போ கோடை காலம் மழையே வரலை அப்படின்னா காமண்டின்னு ஒரு திருவிழா நடத்துவாங்க. எப்படின்னா ஒரு கம்பம் நட்டு அதுக்கு வந்து எரிந்த கட்சி எரியாத கட்சின்னு ரெண்டு கட்சி வச்சு லாவணி மாதிரி பாடுவாங்க. அமுது படையல்னு கொண்டாடுவாங்க சிவன் கோயிலில். எப்படின்னா சிவனடியார்கள் சிறு தொண்டர் புராணம் அந்த அடிப்படையில் பிள்ளைக்கறி சமைத்து அந்த அமுது படையல் எப்படி பண்ணுவாங்கன்னா, எல்லா எங்கள் ஊரில் ஒவ்வொரு வீட்டுக்காக போய் அரிசி அரிசி, அந்த தேங்காய் எல்லாத்தையும் போய் வாங்கிட்டு வந்து, பயிறு உளுந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து சேகரித்து சமைச்சு எல்லாருக்கும் போடுவாங்க. எங்கள் ஊர்லேருந்து ஒரு த்ரீ தேர்ட்டி கிலோமீட்டரில் திருச்செங்காட்டாங்குடின்னு இருக்குது. அந்த ஊர்லேருந்து சிவனடியார்கள் வந்து ஒரு ஆசி மாதிரி வழங்குவாங்க. அவங்க வந்த பிறகு தான் இந்த இந்த அமுது படையல் நடக்கும். இது மாதிரி ஒவ்வொரு சம்பவமும் என்னோட மனசில் பதிவாகிருக்கு. நான் தொண்ணூத்தஞ்சில் சென்னைக்கு வந்தோடனே என்னோட கிராமத்தில் நீங்கள் இப்போ நீங்கள் நினச்சி பாருங்களேன், இப்போ நீங்கள் கல்லூரியில் படிக்கிறீங்க, இப்போ உங்களை சுற்றி இருக்கிற ஒரு மனிதர்களை பற்றி எழுதணும்னா எத்தனை பேரை பற்றி எழுதுவீங்க? நிறையனா எத்தனை பேர் நம்பி எண்ணிக்கை? நான் வந்து ஒரு முப்பத்தி ஓரு பேரை பற்றி எழுதியிருந்தேன். என்னுடைய கிராமத்தில் இருந்த மனிதர்களை பற்றி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேர்களை பற்றி நான் எழுதியிருந்தேன். நான் பா நான் வந்து கவனித்து நான் கவனித்து பார்த்த மனிதர்களோட கேரக்டர் அதில் ஒரு ஒரு ஐந்து கேரக்டர் உங்களுக்கு நான் சொல்கிறேன், அது எப்படி என்னை பாதிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு. சாவடி ஐயா அப்படின்னு ஒருத்தர், எங்கள் ஊரில் விடயபுரம் பண்ணைன்னு இருக்குது. பிரிட்டிஷ் காலத்தில் மிகப்பெரிய பண்ணை. அந்த பண்ணை வந்து ஏக்கர் ஒரு ஆயிரம் ஏக்கர் அது மாதிரி உள்ள பண்ணை. அந்த பண்ணையில் சமையல்காரராக இருந்தவர் என்னோட தாத்தா. என்னோட தாத்தா தான் என்னோட பேர் சுந்தரபுத்தன். சுந்தரம் வந்து தாத்தாவோட பேர், புத்தன் வந்து அதோடைய இணைப்பு சொல். அவர் வந்து சமையல்காரராக எங்கள் தாத்தா ஒர்க் அந்த இதில் இருந்திருக்காங்க. அந்த சாவடி ஐயா பேர் வந்து நாயுடுக்கள், நாயக்கர். நான் தஞ்சையில் நாயக்க மன்னர்கள் காலத்தில் குறுநீல மன்னர்களாக வாழ்ந்தவங்க தான் அந்த நாயக்கர். அந்த குடும்பம் தான் கிருஷ்ணசாமி நாயுடு. அவர் எப்படி இருப்பார்னா, குளிர்காலத்தில் வந்து அந்த வழிப்போக்கர்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தாளங்கொடை, அந்த தாளம்பூ இருக்குல்ல, அதுலேயே அந்த நான் பார்த்ததில்ல, அதுலேயே அந்த ஈர்க்குச்சியை வச்சு வே வேய்ந்திருப்பாங்க போல இருக்கு தாளங்கொடை. இப்போ வந்து மழையில் நனைஞ்சு வராங்கன்னா வழிப்போக்கர்களுக்கு தாளங்கொடையை வச்சு ஒவ்வொருத்தருக்கு இலவசமாக கொடுக்கறது, நினையாமல் அந்த ஊருக்கு போய் சேரணும் அப்படின்னு. இப்போ கோடை காலம் ரொம்ப, அப்போ அந்த காலத்தில் நம்ம நடந்து தானே போகிறது மாதிரி இருக்கும். இப்போ நான் கல்லூரி ஸ்கூலில் படிக்கும் போதே எங்கள் ஊருக்கு பஸ் வசதி கிடையாது. நாங்கள் வந்து ஒரு சைக்கிள், அந்த ரொம்ப மோசமான ஒரு ரோடு இருக்கும். என்னோடய ஆசிரியர், ஆங்கில ஆசிரியர் சொல்லுவார், நீ அந்த ஊர்லேருந்து வர்றதுனாலே நீ பாஸ் அப்படிம்பாரு. ஏன்னா அவ்வளோ மோசமான ஊரில் போய் நாங்கள் படிப்போம். அஞ்சு கிலோமீட்டர் கப்பி ரோடாக இருக்கும். அது ரொம்ப சிரமம். இப்போ குழந்தைங்க வந்து வசதியாக இருக்குது, கஷ்டப்படுறேன்னு சொல்கிறாங்க. அப்போ வசதி இதான் இதான் அந்த பூமர் பூமரங்கள் மேட்ருக்கு வந்துட்டேன். அதனால அப்போ வந்து அந்த கோடை காலத்தில் திருடர்கள் பயத்தில் இல்லாமல் போகிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, தீப்பந்தங்களை கொடுப்பாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு சின்ன தீப்பந்தம், ஒரு ஐந்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் போனால் பெரிய தீப்பந்தம், இது மாதிரி கொடுக்குறாங்க. இந்த கேரக்டரை நான் வந்து புத்தகத்தில் பதிவு பண்ணேன். இது வந்து என்னோட அப்பா சொன்ன ஒரு விஷயம். என்னோட பாட்டியே வந்து எப்படின்னா எனக்கு கதை சொல்லுவாங்க சின்ன வயசில். நான் வந்து பாட்டிக்கிட்ட வந்து நிறைய சின்ன சின்ன அவங்களே அவங்க என்னென்னா சின்ன கதை, எங்கள் தாத்தா வந்து இறந்து போனதுக்கே ஒரு பாட்டு சொல்லுவாங்க ரெண்டு வரி. அப்பயே எனக்கு ஒரு literature என் மைண்டுக்குள்ளே வந்துடுது. எப்படின்னா, அவர் மாண்ட இடத்துல மல்லிகை பூ பூத்திருக்க, அவர் செத்த இடத்துல செங்கழனி பூத்திருக்க அப்படிம்பாங்க. மாண்ட இடம் அப்படின்னா இறந்து போன இடம், செங் மல்லிகைப்பூ பூத்திருக்கும். என் கணவர் இறந்து போன இடத்துல மல்லிகைப்பூ பூத்திருக்கும். செங்கழனின்னு ஒரு பூ, அது சங்க இலக்கியத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். திருவாரூரில் அது வந்து ஒரு குளத்துல இருக்குது. செங்கழனி தான் செங்கழு நீர், செங்கழனி பூத்திருக்கேன்னு எங்கள் பாட்டி போடுவாங்க. அதே மாதிரி நிறைய கதைகள் சொல்லுவாங்க. இப்போ அக்கா குருவி கதைன்னு நான் ஒரு சின்ன புத்தகமே போட்டேன். எப்படின்னா, ஒரு அக்கா குருவி, ஒரு தங்கச்சி குருவி.
எப்படின்னா, இந்த ஒரு வெள்ளம் வருது ஆற்றுல, வெள்ளம் வரும்போது எப்படின்னா அக்கா குருவி வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுது. இது என்ன பண்ணுது, இந்த இந்த ஆடி இந்த ஜூன் மாதம் தான் எங்கள் ஊரில் மேட்டூர் அணைக்கு தண்ணி திறந்து விடுவாங்க. அந்த நேரத்தில் மட்டும் அந்த குயில் சத்தம் கேட்கும், அக்காவோ அக்காவோ அக்காவுன்னு. அது ஏன் கத்துதுன்னா, புத்தர், என் பேர் சுந்தரபுத்தனா, புத்தர் ஏன்டா கத்துதுன்னா அக்காவை தேடி அது கத்துது அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. இப்போ அந்த அக்காவுன்னு இங்கே சென்னையில் கூட கேட்டுச்சு. இப்போ இந்த கொரோனா காலத்தில் வந்து க இவர் நம்ம செலியன்னு ஒரு கேமராமேன் எழுதியிருந்தார், சென்னையிலும் குயில் கத்துகிறது அப்படின்னு, அந்த அக்காவு அக்காவுன்னு. அதை வச்சு நான் ஒரு ஏன் அக்காவுன்னா அக்கா வந்துருமோ, எங்கள் அக்காவை நான் இழந்துட்டேன் வெள்ளத்தில், எங்கள் அக்கா வந்துருமோ, அது வந்து ஒப்பாரி வைக்கிறது மாதிரி அக்கா எங்கே போனேன் அக்கா எங்கே போனேன் அப்படின்னு அது கதறுது. இது மாதிரி பாட்டி எங்கள் கிராமத்தில் நான் பார்த்த எல்லாமே எனக்கு ஒரு எழுத்தாவே மாறுனுச்சு. அதே மாதிரி வீரையான்னு ஒரு ஒரு ஊர் தலைவர் இருப்பார், பெரிய காமராஜர் மாதிரி முழுக்கை சட்டை போட்டிருப்பார், வேட்டி கட்டியிருப்பார், கடுக்கன் போட்டிருப்பார், சிண்டு வச்சிருப்பார். அப்படியே நடந்து வருவார். நான் ஸ்கூலில் இப்போ சின்னதாக போகும்போது என்னடா புத்தர் எங்கே உங்கள் அப்பன் அப்படிம்பார் ஒரு இதாக. அவர் வந்து எப்படின்னா அவர் தான் ஊர் தலைவர். இப்போ நம்ம ஊரில் வந்து இப்போ நம்ம நகரத்தில் அந்த இது இல்லை, ஊரில் எப்படி இருக்குன்னா எந்த எந்த ஜாதி ஜாதி இல்லை எல்லாருக்கும் அந்த இப்போ நிச்சயதார்த்தம் நடக்குது, காதணி விழா நடக்குது, எல்லாத்துக்கும் அவர் வந்து அவர் தான் ஊரில் அவரை வச்சு தான் பண்ணுவாங்க. அவர் தான் வந்து அந்த ஆசீர்வாதம் வழங்குறது, அவர் தான் அந்த பேசுவார். பெண் வீட்டார் இப்போ மணமகன் வீட்டார்னா ரெண்டு பேர்கிட்டும் அது பேசுவார். இதெல்லாம் நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். இன்னொரு விஷயம், இன்னொரு ரெண்டு ரெண்டு செவிலியர்களை பற்றி நான் சொல்லணும். ஒருத்தவங்க வந்து ஆயான்னு நான் சொல்லுவேன். அவங்க வந்து ரொம்ப செல்லமாக இருப்பாங்க. என்னென்னா அந்த காலத்தில் பிரசவம் கிராமங்கள் எப்படி இருக்குன்னா, இப்போல்லாம் நம்ம அதுக்குன்னே ஹாஸ்பிட்டல் இருக்குது, மகப்பேறு மருத்துவமனைகள் இருக்குது. அப்போ கிராமத்தில் வீட்டில் தான் பிரசவம் நடக்கும். அதை வந்து ஆயிரம் பேருக்கு மேலே பிரசவம் பண்ணவங்க ஆயா. அவங்க வந்து என்னை வந்து கண்ணத்தை ரெண்டு பேரும் தடவி முத்தம் அது மாதிரி அப்படி செல்லமாக என்னை கொஞ்சுவாங்க. அந்த அந்த அவங்க வந்து ஆயிரம் இது அவங்க வந்து சிரமமான காலம். இப்போ பிரசவ காலத்தில் எப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு மயானத்துலலாம் வந்து எலும்பு எடுத்து அதில் கிழிச்சி அது மாதிரிலாம் அவங்க பிரசவம் பார்த்த அனுபவங்கள்லாம் என்கிட்ட பகிர்ந்துருக்காங்க. இன்னும் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இது ஒரு கா ஒரு முகம். இன்னொரு முகம் என்னென்னா ஒரு ஒரு ஐம்பது ஆடு இருபத்தி ஐம்பது ஆடு வச்சா வளர்ப்பாங்க. அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு இந்த பிரசவ வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, ஆடு மேய்க்கிறது தான் அவங்க விஷயமா இருக்கும். இன்னொருத்தங்க ஒரு ஆயா நரசம்மான்னு இருந்தாங்க. அவங்க எப்படின்னா அன்னை தெரசா மாதிரி இந்த நீல பார்டர் போட்ட ஒரு புடவையை கட்டியிருப்பாங்க. கட்டிக்கிட்டு அவங்க வந்தோடனே நாய்க்குட்டிகள்லாம் வந்துடும். அவங்க பேக்கை எடுத்துக்கிட்டு நாய்க்குட்டியோடு தான் போவாங்க. ஒரு மாதிரி அவங்கள பார்த்தாவே ஒரு கருணையாக அப்படி இருப்பாங்க அவங்கெல்லாம். இதெல்லாம் நான் சின்ன வயசில் பார்த்த ஒரு விஷயம். நான் வந்து சென்னைக்கு வந்தோடனே இந்த இந்த ஒரு கிராமமும் சில மனிதர்களும் அப்படின்னு எழுதினேன். அடுத்தது இந்த தலைப்பு எனக்கு கொடுத்துருக்காங்கல்ல, கிராமத்து ஆட்டோகிராஃப். ஆட்டோகிராஃப்னா உங்களுக்கு தெரியும்ல, கையெழுத்து வாங்குறது அப்படின்னு. கிராமத்து நினைவுகளை ஆட்டோகிராஃப்னு நான் சொன்னேன். ஆட்டோகிராஃப்னா ஒரு பழைய நினைவு, ஒரு கையெழுத்து வாங்கி வச்சுருப்போம். ஆட்டோகிராஃபில் நம்ம பல் பிரபலங்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள்ட்ட கையெழுத்து வாங்கியிருப்போம். அதை வந்து ஆட்டோகிராஃப்னு.
அதனால நான் என்ன பண்ணேன், இந்த நினைவுகளை எழுதினேன். எப்படின்னா, ச எங்கள் ஊரில் சங்கூதி, இப்போ மார்கழி மாதத்தில் சங்கூத வருவாங்க. அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ நகரத்தில் சங்கூதின்னு ஒரு இதே தெரியாது. எப்படின்னா இறந்த பிறகு ஊதுற அது அந்த சங்கு இல்லை இது. இது மார்கழி மாதம் நள்ளிரவுல வந்து ஒரு பெல் ஒரு இது மாதிரி வச்சுக்குவாங்க, அப்படியே அடிச்சு அடிச்சுட்டு போவாங்க. இதெல்லாம் நான் வந்து நைட்டில் தூங்கும்போது கூட வீட்டில் அந்த சங்கூதி வரும்போது முழிச்சு பார்ப்பேன். அவர் என்ன பயமாக இருக்கும் எனக்கு, அப்படியே தெரியாமல் ஒரு தட்டியில் அப்படியே ஒரு ஒரு மாதிரி ஒரு பொந்தில் அப்படியே போய் பார்க்கறது, பார்த்துட்டு அப்படியே படுத்துறது. அவனுக்கு நல்ல மனிதர், சாதாரண நம்மளோட வாழ்கிறவர் தான். ஆனால் அந்த சின்ன வயசில் ஒரு பயம். அதே மாதிரி சங்கூதிங்கிற ஒரு விஷயம். இப்போ லஸ்கருங்கிற ஒரு வார்த்தை வந்து இப்போ இருக்கா என்னன்னே தெரில. ஏன்னா நீர் மேலாண்மை செய்கிறவர், அந்த வார்த்தையெல்லாம் இப்போ மறைஞ்சிக்கிட்டே வருது. இதெல்லாம் அந்த கிராமத்து ஆட்டோகிராஃப்னு எழுதுனேன். அந்த ஆட்டோகிராஃபுங்கிற ஒரு வேர்டு எனக்கு எப்படி அறிமுகமானா, எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே இந்த ஆட்டோகிராஃப் எடுத்து காட்டியிருக்காரு. இந்த ஆட்டோகிராஃப் இது வந்து இதுதான், இது ஒரு பழைய நினைவுகளோட சேகரமாக இருக்குது. இதனால தான் நான் வந்து கிராமத்து ஆட்டோகிராஃப்னு வச்சேன். இந்த ஆட்டோகிராஃபில் யாரோட கையெழுத்து இருக்குன்னா, தேப்போ மீனாட்சி சுந்தரனார், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வந்து இது பண்ணவர் தேப்போ மீனாட்சி சுந்தரம். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக வெள்ளை வாரனார், வெள்ளை வாரனார். அப்புறம் வந்து மேரி மாசிலாமணி அம்மையார், தமிழுக்கு தொண்டாற்றினவங்க. அதுக்கு அடுத்தது காமாட்சி குமாரசாமின்னு ஒருத்தவங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஒம்போதில் வாங்கின கையெழுத்து. அப்புறம் வந்து கியாபி விஸ்வநாதம். அப்புறம் வந்து ஔவை துரைசாமி, ஔவை நடராஜன் அருள் இருக்காங்களா அவங்க தாத்தா ஔவை துரைசாமி. அப்புறம் வந்து சங்கரநாராயணன் அந்த காலத்தில் இருந்திருக்காரு, சங்கரநாராயணன். இது யார் கையெழுத்துன்னு தெரியல, தேவநேய பாவாணரா என்னன்னு தெரியல. இந்த கையெழுத்து எனக்கு தெரியல, இந்த கையெழுத்து அப்பாவுக்கு தான் தெரியும். அப்புறம் பாரதிதாசன், பாரதிதாசனோட கையெழுத்து. அப்புறம் வந்து சி இலக்குவனார், தமிழ் அறிஞர் சி இலக்குவனார். அதுக்கப்புறம் ஆ கந்தசாமின்னு அவர் தமிழ் பேராசிரியராக இருந்தவங்க ஆ கந்தசாமி. அப்புறம் சி துரைசாமின்னு ஒருத்தவங்க. அப்புறம் வந்து ஐயம்பெருமாள் கோனார். அவர் யாருன்னா கோனார் தமிழரை படிக்கிறோம்ல, அதை மொத மொத தொடங்கினவர், அவருடைய கையெழுத்து. இதெல்லாம் இது வந்து அப்பா எனக்கு கொடுத்த ஒரு இது. அப்பா எனக்கு பரிசாவே அதை கொடுத்துட்டார் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி. இதுதான் நான் சின்ன வயசில் பார்த்த ஒரு ஆட்டோகிராஃப். அந்த ஆட்டோகிராஃபை வச்சு தான் நான் கிராமத்து ஆட்டோகிராஃப்னு ஒரு இது பண்ணேன். இன்னொரு மனிதரை பற்றி நான் சொல்லணும். எப்படின்னா, ஒரு ராஜா மாதிரியே எங்கள் ஊருக்கு வருவார். எப்படின்னா, ஒரு ராஜா மாதிரி ட்ரெஸ் இருக்கும், இங்கெல்லாம் நட்சத்திர குறியீடுகள்லாம் இருக்கும், அந்த கோட்டு போட்டிருப்பார். ஆனால் நைந்து போயிருக்கும், அப்படியே நிறம் மங்கி இருக்கும், ஒரு பழைய பேண்ட்டு போட்டிருப்பார். எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் அம்மா வந்து, என்னம்மா தங்கச்சி இன்னைக்கு சாப்பாடு இருக்கா அப்படிம்பார். அவர் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, பிச்சை புகினும் கற்கை நின்ற மாதிரி அந்த பிச்சை தான். ஆனால் அது வந்து ஒரு நேரடியாக வந்து அம்மா தாயே சோறு போடுங்க அப்படி இருக்காது. வீட்டுக்கு வந்து நம்மளோட உறவினர் மாதிரி இருப்பார். அம்மா தங்கச்சி எப்படி இருக்கீங்கம்மா, தம்பி புள்ள எப்படி இருக்கான் அப்படின்னு நம்மளையெல்லாம் விசாரிச்சுட்டு உட்காந்துருப்பார். ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேருந்து வருவார். தலைப்பாகையும் இருக்கும், எல்லாம் மங்கி போன தலைப்பாகையாக இருக்கும். ஆனால் நான் அவருக்கு வந்து மைசூர் மகாராஜான்னு பேர் வச்சுருந்தேன். இதை பற்றி நான் வந்து குறிப்புகள் எழுதியிருந்தேன். இது மாதிரி இப்போ நீங்கள் மாணவ பருவத்தில் இருக்கீங்க, ஒவ்வொ நீங்கள் இந்த வயதில் இந்த பருவத்தில் கவனிக்கிற ஒவ்வொன்றையும் நீங்கள் எழுதுகிற ஆர்வம் இருந்தால் இதெல்லாம் கவனிக்கணும். இதெல்லாம் கவனித்து ஒரு பருவம் வரும்போது எழுதுறதுக்கான ஒரு இதை பயன்படும். அப்புறம் மனிதர்கள் எப்படி இருக்காங்க வித்தியாசமாக அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு பயன்படும். அப்புறம் பிச்சையன்னு ஒருத்தர் வந்து திராவிடர் கழகத்தில் இருந்தார். மாற்றுத்திறனாளி, இரண்டு கண்களும் தெரியாது அவருக்கு. இப்போ என்னெல்லாம் பார்த்தா என்னோட குரல் தெரிஞ்சுன்னா, பிச்சையன் எப்படி இருக்கீங்க ஐயா அப்படின்னா, வாங்க புத்தர் அப்படிம்பார். அந்த வாய்ஸை வச்சு அவர் கண்டுபிடிப்பார். அவர் வந்து திராவிடர் கழகத்தில் நடக்கிற எல்லா கூட்டங்களையும் கலந்துக்குவார். அவர் ரயில் இதெல்லாம் இந்த இலவசம் தானே போயிடுவார். எங்கள் கிராமத்துலேருந்து, எங்கள் கிராமம் இங்கேருந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது நானூறு கிலோமீட்டர் இருக்கும், முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் திருவாரூர். அங்கேருந்து கிளம்பி பெரியார் திடலில் இருக்கிற மாநாட்டுக்கு வந்துட்டு வருவார். ஏதாச்சும் இப்போ இப்போ சட்ட எரிப்பு போராட்டம் இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு போராட்டம் நடக்குதுன்னா அவரை காவல்துறை அதிகாரிகள் வந்து அவரை வேனில் ஏற்றாமல், இல்லை தம்பி நீங்கள் போயிடுங்க, வேண்டாம் உங்களை வேண்டான்னு சொன்னால் கூட இல்லையா நான் இருக்கிறேன், ஜெயிலில் இருக்கேன் அப்படிம்பார். அவங்கள பற்றி கூட சேலம் அருள்மொழி வந்து ஃபேஸ்புக்கில் அதை எழுதியிருந்தாங்க. அதே மாதிரி வாசுதேவன் கோவிந்தன் ஒரு ரெண்டு மாட்டு தரகர்கள். அவங்க எப்படின்னா ஒரு ஒரு சாதாரண மாட்டை கூட மிகப்பெரிய விலைக்கு விற்றுருவாங்க. அவ்வளோ ஒரு வாய், அவ்வளோ பேசுவாங்க. இந்த மாடு அப்படி, இந்த ரெண்டு கொம்பு இருக்குது, அது இருக்குது, மடியை பாருங்க அப்படி இப்படின்னு. அது ஒரு மாதிரி அந்த வயசில் பார்க்கும்போது ரொம்ப அதை நம்பியே இருப்பாங்க. அந்த வாழ்க்கையெல்லாம் இப்போ இல்லை. ஒரு மாட்டுத்தரகு தான் அவங்களோட முழு நேர தொழிலாகவே இருக்கும். அவங்க ஒரு பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா மணப்பாறை போவாங்க, திருச்சி போவாங்க, கோயம்புத்தூர் போவாங்க, காங்கேயம் போவாங்க. மா அவங்க ரெண்டு பேரும் வந்து வாசுதேவன் கோவிந்தன், அவங்க ரெண்டு பேருமே அதில் ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் இப்போ. அவங்கள பற்றி கூட நான் இதில் பதிவு பண்ணியிருந்தேன். இன்னொன்று, இந்த கிராம வாழ்க்கை, கிராமம் அப்படிங்கிறது ஒரு இயற்கை, அந்த விஷயங்கள் அதுங்கிறது எனக்கு இன்னமும் அந்த கிராமம், இப்போ நான் சென்னையில் இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்த பிறகும் நான் இன்னமும் வே வேறு ஊர்களுக்கு போகிறேன். ஃபேஸ்புக்கில் நிறைய நான் வந்து அந்த பயணங்களை பற்றி எழுதுகிறேன். எப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு மன அழுத்தமாக இருக்குது, இல்லாட்டி ஒரு கவலையாக இருக்கேன் அப்படின்னா, எனக்கு ஒரு பெரிய ஒரு சாலை பயணம் இல்லாட்டி ஒரு பரந்த வெளி, அதை நான் பார்த்தாவே எனக்கு அது அப்படியே ரிலீவ் ஆகிடும் என்னோடய கவலை எல்லாமே. நீங்கள் இயற்கையை வந்து ரசிச்சிட்டிங்கன்னா இயற்கை உங்களோட வந்து பேசும். இப்போ சேக்குவேரா ஒரு வாசகம் சொல்லுவா, விடுதலை வரலாறு என்னை விடுதலை செய்யும் அப்படின்னு சேக்குவேரா ஒரு பிரபலமான வாசகம். நான் வந்து நான் வந்து சேக்குவேரா இல்லை, நான் என்னோட அனுபவத்தில் என்ன சொல்கிறேன்னா, இயற்கை என்னை விடுதலை செய்யும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இயற்கை இயற்கையோடு நீங்கள் இருந்தீங்கன்னா அது எழுத உங்களை எழுதுவதற்கான ஒரு ஒரு உற்சாகத்தையும் அந்த கருப்பொருட்களையும் உங்களுக்கு தரும். இன்னொரு வாசகத்தையும் நம்ம சொல்லணும். இன்னும் ரெண்டு சம்பவங்களை ஒன்று சொல்கிறேன்.
Thirumathikunnam railway station. Railway ஸ்டேஷனில் என்ன இருக்குது அப்படின்னா அது ஒரு கதை மாதிரி இருக்குது, என் மைண்டுக்குள்ளே ஒரு சித்திரம் மாதிரி இருக்குது. இப்போ எ எங்கள் ஊர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் பண்ணால் ரெண்டு பக்கம் வயல்வெளி இருக்கும். அந்த அறுவடை நேரத்தில் போட்டால் அப்படியே பொன் நிறத்தில் கோதுமை வயல்கள், இப்போ ரஷ்ய நாவல்களில் வரும்ல ஸ்டெப்பி புல்வெளிகள், கோதுமை வயல்கள், அது மாதிரி அப்படியே பொன்னிறத்தில் மின்னும். கூண்டு வண்டியில் அப்படியே நாங்கள் போவோம். ஒரு அஞ்சு மணி வண்டி ஆறு மணி வண்டி வரும். சித்தப்பா வருவாரான்னு பார்த்துட்டு கடிதத்தில் தான் எழுதுவாங்க. அப்போ அஞ்சு மணி வண்டிக்கு வரேன் அப்படின்னு நம்ம போய் நாலரை மணிக்கு அங்கே போய் உட்காந்துருப்போம். அஞ்சு மணி வண்டியில் அவர் வரமாட்டார், ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ எல்லாம் ஃபோனில் இருக்கும், கொரடாச்சேரியில் நிற்கிறேன் வந்துடுறேன்னு சொல்லலாம். இப்போ அப்போ ஃபோன் கிடையாது. நாங்கள் அப்படியே ஏமாந்து போய் அப்படியே திரும்பி வருவோம். அந்த சித்திரம், அந்த ஸ்டேஷன், அங்கே நம்ம போய் வெயிட் பண்ணது, அப்புறம் வந்து ரயில் வருதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அப்புறம் அந்த பெல் அடிக்கிறது, அப்புறம் வந்து லிவர்பூல், அந்த இங்கிலாந்தில் லிவர்பூல் அதில் செஞ்ச பெரிய தராசு இருக்கும், அதில் ஏறி ஏறி குதிக்கிறது, இந்த நினைவுகள் எல்லாமே என்னை வந்து இயக்கியிருக்கு. இப்போ நான் வந்து பெரிய இந்த இந்த நகர வாழ்க்கையில் எனக்கு அந்த நினைவுகள் வந்து என்னை எழுதுவதற்கான ஒரு விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது, ஒரு கருப்பொருளை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு இது சின்ன கிராமங்கள் சில விஷயங்கள் இருக்கும். எப்படின்னா அந்த மீன் வெட்டுதல்னு சொல்லுவோம். மீன் வெட்டுறதுன்னா நம்ம இப்போ மார்க்கெட்டில் வெட்டுறது, ஃபாஸ்ட்டாக வெட்டுறதெல்லாம் யூடியூப்பில் நிறைய போடுறாங்க. அந்த மீன் வெட்டுதல் இல்லை. இப்போ எங்கள் ஊரில் இப்போ ஜூன் ஜூலையில் தண்ணி வந்துட்டுனா அந்த ஒரு பிப்ரவரியில் தண்ணி வற்றிடும், இல்லை பிப்ரவரி ஜனவரி பிப்ரவரியில் தண்ணி வற்றிடும். அப்போ வந்து ஆற்றுல வந்தீங்கன்னா சல் அப்படியே இந்த மணல் தெரியாத மாதிரி ஓடும். அப்போ இரவு நேரங்களில் தீப்பந்தம் கொளுத்திக்கிட்டு டயரை கொளுத்திக்குவாங்க. டயரை கொளுத்திட்டு பெரிய கத்தி எடுத்துக்கிட்டு அந்த டார்ச் லைட் வச்சுக்கிறது. டார்ச் லைட்டை வச்சுட்டு மீன் அடிச்சோன்னா அங்கே மீன் துள்ளி அந்த அந்த இதில் வரும். உடனே அதை வெட்டி பைக்குள்ளே போட்டுக்கிறது. இது மாதிரிலாம் நான் சின்ன வயசில் பள்ளியில் படிக்கும்போது நான் போயிருக்கேன். அந்த இயற்கையோட அந்த இது இதெல்லாம் இப்போ பார்க்கும்போது பார்த்தா இது ஒரு பெரிய ஒரு இதாகவும் ஒரு கருத்தாகவும் ஒரு விஷயத்தை எழுதுறதுக்கான ஒரு இதாகவும் இருக்குது. இன்னொரு அதே மாதிரி சுடு தேங்காயின்னு ஒன்று, கோடை காலத்தில் தேங்காய் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன சுடு தேங்காய், தேங்காய் சுடுறதா அப்படின்னு இல்லை, ஒரு நெத்து தேங்காய்ன்னு சொல்லுவோம். நெத்துன்னா நல்ல முதிர்ந்த தேங்காய், முதிர்ந்த தேங்காய் நெத்து தேங்காய்னு கிராமத்தில் சொல்லுவோம். அந்த தேங்காவை உரிச்சிட்டு அந்த கண்ணியில் அந்த கண்ணை தோண்டிட்டு அதுக்குள்ளே பொட்டுக்கடலை சர்க்கரை ஏலக்காவை போட்டு அந்த இதில் வந்து மூடிட்டு நாங்கள் வந்து சத்தெல்லாம் போட்டு, அந்த சத்தம்னா அந்த இது காய்ந்த சருகுகளை போட்டு எரிக்கிறது. ஃபுல்லாகவே அந்த இது தேங்காய் வந்து நல்லா இதாகிடும், நல்லா சூடாகி வெடிச்சிடும். வெடித்த பிறகு அந்த பருப்பு, அந்த தேங்காவுடைய அந்த சுவையும் அந்த அந்த பொட்டுக்கடலை சர்க்கரை எல்லாம் கலந்து ஒரு மாதிரி தே தேவாமிர்தம்னு சொல்கிறாங்களா அது மாதிரி இருக்கும். அமிர்தத்தை நம்ம பார்த்ததில்ல, அது மாதிரி. இதெல்லாம் நான் வந்து அனுபவித்த விஷயம். இப்போ என்னையே சில நண்பர்கள் என்னையா கிராமத்தை தவிர உனக்கு ஒன்றுமே தெரியாதா அப்படின்னு என்கிட்ட சொல்லுவாங்க. அதுதான் என்னுடைய ப்ளஸ்ஸாகவும் இருக்குது, மைனஸாகவும் இருக்குது. ஒரு வாசகம் இருக்குது, ஆப்பிரிக்கன் பழமொழி. ஆனால் ஆப்பிரிக்கன் பழமொழி இல்லைன்னு ஒரு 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 மாண்டவியலாளர் சொல்லிட்டாங்க. அது எப்படின்னா, ஆப்பிரிக்காவில் சிங்கம் மட்டும்தான் இருக்கும், இந்த பழமொழியில் புலி வருதுன்னு. அது என்ன பழமொழினா, புலிகள் எழுத புலிகள் எழுத கற்றுக்கொள்ளும் வரை புலிகள் எழுத கற்றுக்கொள்ளும் வரை எழுதப்படும் கதைகள் அனைத்தும் வேட்டைக்காரர்களையே புகழ்ந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம்.
இளமைக்கால நினைவுகளை நீங்காமல் நமக்கு சொல்லி நம் எண்ணத்தை விட்டு நீங்காமல் நமக்கு செவிக்கு விருந்தளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி. வினா, முதல் வினா வாய்ப்பு கொடுங்க. கேட்டவங்களுக்கு அர்த்தம் கேட்காத யார் இருக்கீங்க? கேட்காத மாணவிகள்.
ஹாய் சார், என் பேர் மீரா. நான் காயிதே மில்லத் காலேஜ்லேருந்து வரேன். இப்போ நீங்கள் சொன்னீங்களே, கிராமத்தை பற்றி தான் சொல்லிகிட்டே இருந்தீங்க. இப்போ கிராமமே அழிஞ்சிட்டு நகரமாகிட்டு வருது. இப்போ கிராமத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?
இது ஒப்பீனியன் ஒன்று சொல்ல, காலத்தோட
இப்போ கிராமமே ஃபுல்லாகவே அழிஞ்சிட்டு தான் வருது, நகரம் ஆயிடுச்சு. ஃபுல் இப்போ பாதியே நகரம் ஆயிடுச்சு. நானும் திருவாரூர் மாவட்டம் தான். அதனால வந்து அதுவே இப்போ கிரா இது சிட்டி ஆயிடுச்சு.
இல்லை, இதில் நம்ம ஒன்றும் சொல்கிறது இல்லை, காலத்தோட மாற்றம். அதே மாதிரி அந்த கூறுகள் நம்மள்ட்ட இருக்குது. இப்போ சென்னையில் நான் இருக்கேன் இருபத்தஞ்சு வருடம், இங்கேயும் ஒரு கிராமம் இருக்குது, இங்கேயும் ஒரு திருவிழா நடக்குது, இங்கேயும் ஒரு வயல்வெளி இருக்குது, இங்கேயும் ஒரு மரத்தோர மர நிழல் படிந்த ஒரு டீ கடை இருக்குது, இங்கேயும் ஒரு திண்ணையில் உட்காந்து நாலு பேர் பேசுகிற ஒரு சூழல் இருக்குது. இங்கேயும் நான் கிராமத்தை பார்க்குறேன். இது ஒரு காலத்தோட மாற்றம். இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இதை வந்து கவலையாக நம்ம பேச முடியாது. அந்த சூழல் இருக்குது. இன்னமும் நம்ம இன்னமும் நீங்கள் வந்து என்ன ஆர்கானிக்னு ஒரு ஷாப்பில் போய் சாப்பிட்றீங்க, சரி நீங்கள் சாமையை சாப்பிடுங்க, திணையை சாப்பிடுங்கன்னா நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. ஆனால் தானியம் ஆர்கானிக்ஸ்ன்னு அங்கே போய் பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா பணத்தை கொடுத்து அதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்றீங்க. எல்லாமே இருக்கு. இப்போ இங்கே வந்திருக்காங்க நண்பர், அவங்க வந்து அவங்க எல்லா விழாக்கள்லையும் எல்லா நிகழ்ச்சிகள்லையும் அவங்க விதைகளை வந்து பகிர்ந்துக்கிட்டே இருக்காங்க, இலவசமாக விதைகள் கொடுக்குறாங்க. கிராமம் அழியவே இல்லை. கிராமம் வந்து நகர் இப்போ என்னென்னா குடிசை வீடுகள் மாடி வீடாக மாறி இருக்கு, கப்பி ரோடு தார் சாலைகளாக மாறி இருக்கு, கூரை கட்டடம் பள்ளி கட்டடம் காங்கிரீட் சுவர்களாக மாறி இருக்கு. மனிதன் வந்து அது மனிதன்கிட்ட கிராமம் இருக்கு. ஒரு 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 மானுடவியலாளர் என்ன சொல்றாருன்னா, ம மன நினைவில் காடுள்ள மிருகம் மனிதன் அப்படிமா, நினைவில் கிராமம் உள்ள மிருகம் மனிதன், அவ்வளோதான்.
நித்யானந்தா சொல்லுவாரு, ஐயா நினைவில் காடுள்ள மிருகத்தை பழக்கப்படுத்த முடியாது இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்க இருக்கிறீங்க, சுந்தரபுத்தன் இருக்கீங்க, திருவாரூர்ல உட்காந்துருக்கீங்க, உங்க ஸ்லாங்கை மாற்றவே முடியல பார்த்தீங்களா? அதுதான் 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 நீங்க என்னதான் நீங்க ஜெர்னலிஸ்டா இருந்தாலும், என்னதான் நீங்க வந்து இலக்கியவாதியா இருந்தாலும், நீங்க இலக்கியத்துல எழுதும்போது, எழுத்துல எழுதும்போது என்னதான் நீங்க வந்து செம்மொழியாக நீங்க எழுதினாலும் உங்களுடைய ஸ்லாங்கை மாற்ற முடியல பார்த்தீங்களா?
அதான்.
அதுதான் கிராமம் தந்த கொடை. அதெல்லாம் எல்லாருமே நம்ம புரிஞ்சுக்கணும். அது வந்து நம்ம தாய் தகப்பன், நம்ம முன்னோர்கள், நம்ம மரபு வழியாக நம்ம கொடுத்த கொடை அது.
நன்றி நன்றி நன்றி. சொல்லுமா
ஹாய் சார், நான் காயிதே மில்லத் கல்லூரி. இப் நான் முனியம்மாள் சார்.
சொல்லுமா ஆ சொல்லுங்க.
இப்போது நீங்கள் முப்ப கிராமத்தில் இருந்து முப்பத்தி ஒரு கேரக்டர்ஸ் பற்றி எழுதியிருக்கீங்க.
ம்
இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க. இப்போ யாரோட கேரக்டர்ஸ் பற்றி நீங்கள் எழுதலாம்?
இன்னும் எழுதலை. நான் வந்து இங்கே நிறைய எழுதலாம், இன்னுமே எழுத போகிறேன். ஒரு நாவலாக அதை எழுதுவேன். நான் ஃபேஸ்புக்கில் நிறைய எழுதுகிறேன் இந்த கேரக்டர்ஸ் பற்றிலாம். ஏன்னா நிறைய எழுதுறேன். நான் சின்ன ஒரு சம்பவம். இப்போ நீங்கள் எப்படின்னா இந்த பருவத்தில் நீங்கள் வந்து இப்போ இந்த இடத்துக்கு வரீங்களே, இதையே எழுத தெரியணும். அந்த அளவுக்கு நீங்கள் ட்ரெயின் ஆகணும். இப்போ இந்த இடத்துல வந்து கேள்வி கேட்குறீங்கல்ல, இப்போ நான் பேசுகிறேன், இங்கே கூட்டம், இந்த மாதிரி மத்தியானம் சாப்பிட்டோம், இந்த இடத்துக்கு வந்தேன், இன்றைக்கி வந்த நிகழ்வை நீங்கள் எழுதி பழகணும். அதை உங்களுக்கு தெரியணும். இப்போ நான் எழுதிடுவேன் இதை ஈஸியாக. அதை சுவாரஸ்யமாக எழுத பழகணும். நீங்கள் வந்து கவனிக்கிறத மட்டும் கவனிக்கக்கூடாது, எக்ஸ்ட்ராவும் கவனிக்கணும். புரியுதா? இப்போ நான் இங்கே உட்காந்துருந்தேன், உடனே லிஃப்ட்டில் வந்து விசில் அடிச்சதுன்னு சார் வந்து யாரோ சொன்னாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு கவனிப்புகள். லிஃப்ட்டில் அதிகமான கூட்டம் வந்தால் லிஃப்ட்டு நின்றுடுது, இங்கே இந்த டாய்லெட்டில் தண்ணி வரல, இதெல்லாம் ஒரு கவனிப்பு தான். இதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும்.
நாங்கள் தான் சிக்கணும்.
ஐயா வணக்கம் ஐயா. என்னுடைய பேர் சண்முகம். நான் பச்சையப்பன் கல்லூரியில் படிச்சுன்னு இருக்கேன். பிஏ தமிழ் இரண்டாம் ஆண்டு.
ஓகே.
கிராமப்புறத்துலேயே வாழ்ந்திருக்கீங்க, நகரப்புறத்துலேயும் வந்து இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்திருக்கீங்க. நகரப்புறத்துக்கும் கிராமப்புறத்துக்கும் இருக்கிற மிகப்பெரிய வேறுபாடாக நீங்கள் எதை பார்க்குறீங்க?
வேறுபாடாக வந்து இங்கே வாழ்க்கை, இங்கே வந்து பிழைப்புக்காக நம்ம இங்கே வந்து என்னுடைய வாழ்வாதாரம் இங்கே தான் இருக்குது. நான் வந்து கிராமம் உயர்ந்தது அப்படி பேசவே வரல. அதே மாதிரி இங்கே என்னென்னா, நம்ம அங்கே ஊரில் எப்படின்னா ஒரு ஒரு ஐடென்டிட்டி இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு ஐம்பது ஐம்பது ஊர் தாண்டி நின்னா கூட எங்கள் அப்பா பேரை சொல்லி அந்த ரிப்போர்ட்டர் பையன் இங்கே நின்றுட்டு இருக்கான் அப்படிம்பாங்க. இங்கே யாரும் என்னை அடையாளம் காண முடியாது. அந்த ஒரு வேறுபாடு. அப்புறம் இங்கே வந்து பரபரப்பான வாழ்க்கை. அப்புறம் வந்து ஜாதிய அடையாளங்கள் வந்து நான் நம்ம கிராமத்தில் இருக்கும், ஒரு ஜாதி இருக்கும். ஆனால் பெரிய பிணக்கான விஷயம். எங்கள் கிராமம் வந்து திராவிட இயக்கத்தோட மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள கிராமம். அதனால் ஜாதி ரீதியான எந்த இது இருக்காது. நகரத்தில் அந்த வேறுபாடு இல்லை. நிறைய வேறுபாடு, அது புத்தகமாக எழுதலாம், எவ்வளோ வேறுபாடுகள் இருக்குது.
ஐயா வணக்கம் ஐயா. நான் காயிதே மில்லத் கல்லூரியிலேருந்து படிக்கிறேன். என் பேர் வந்து ரம்யா.
ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறேன்னு சொல்கிறீங்க.
என் பேர் வந்து ரம்யா. இப்போ வந்து நகரத்தில் வந்து இயற்கை வளங்கள்லாம் அழிந்து வருது இல்லையா? நகரத்தில் வந்து இயற்கை எழில் கொஞ்சம் ப பகுதியெல்லாம் நம்மளால் வந்து பார்க்க முடியல. இப்போ இந்த பிரச்சனை இப்படியே தொடர்ந்துனே இருந்தால் அடுத்த தலைமுறைக்கு எப்படியா இதுக்கு தீர்வாக இருக்கும்?
அடுத்த தலைமுறை நீங்கள் தான் யோசிக்கணும்.
அதுதான் உங்களை கேட்குறேன்.
இப்போ ஒன்றும் இல்லை, இதுக்கான நிறைய சுற்றுச்சூழல் இயக்கங்கள், பூ உலகின் நண்பர்கள்னு இருக்காங்க.
அதுக்கு ஒரு தீர்வு வேணும்ல.
பல எல் இயற்கை சார்ந்த விஷயங்கள். இப்போ அரசுகளே என்னென்னா அந்த ஏரிகளை வந்து தூர்வாடுறாங்க, நீர்நிலைகளை வந்து காப்பாற்றுறாங்க. இப்போ நம்ம வந்து இந்த மக்கள் தொகை பெருக்கிறதுனால என்ன பண்ணுறோம், சின்ன சின்ன குளம் ஏரி எல்லாத்தையும் துத்துட்டு பில்டிங்காக கட்டுறோம். ஒரு வளர்ச்சியும் நமக்கு தேவையாக இருக்குது, இயற்கையும் நம்ம பாதுகாக்கணும். இது ரெண்டு, இது அரசு மக்களும் சேர்ந்து செய்கிற விஷயம். இப்போ வந்து இப்போ நம்ம வந்து ஒரு இப்போ கூவம் ஓரத்தில் மக்கள், ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து அப்புறப்படுத்திட்டு அதை அழகுபடுத்தும் போது அதுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குல்ல. இங்கே எல்லாமே ஒரு சமநிலையில் தான் மக்கள் பிரச்சனையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது, அவங்க வாழ்வாதாரத்தையும் பார்க்கணும், இயற்கையும் நம்ம காப்பாற்றணும். நம்மளும் நம்மளால் முடிந்த ஒரு விஷயத்தை செய்யணும் இயற்கைக்கு. நம்ம அதுக்கு குப்பையை கொண்டு கொல்லி அந்த இதில் கொட்டிடக்கூடாது ஃபுல்லாக.
நன்றி.
சொல்லுங்கள்,
கிராமம் நகரம் மிகப்பெரிய வேறுபாடு என்ன?
இது என்ன சா இந்த கேள்வியெல்லாம் நான் என்னத்தை சொல்கிறது? வசதிகள் அதிகம் உள்ளது நகரம், வசதிகள் அற்றது கிராமம்.
இது என்ன லாயர் மாதிரிலாம் இல்லைம்மா, இது இல்லை, இது வந்து இது சிறந்தது அப்படி பட்டிமன்றம் இல்லை, இது எல்லாமே இருக்குது.
போதும்.
இப்போ நகரமே கிராமமே இப்போ இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு ஒற்றுமை சொல்லவா, இங்கே வந்து சித்தின்னு ஒரு சீரியலு எங்கள் அம்மாவும் பார்ப்பாங்க, இங்கேயும் பார்ப்பாங்க. நகரம் கிராமம் என்ன வேறுபாடு? செல்ஃபோன் அங்கேயும் இருக்குது, ஆப்பிள் ஃபோனு இங்கேயும் ஆப்பிள் ஃபோன் இருக்குது. என்ன இல்லை, வேலை வாய்ப்பு மட்டும் இல்லை. அண்ணா நூற்றாண்டு லைப்ரரிக்கு சென்னைக்கு தான் நீங்கள் வரணும், எங்கள் ஊர்லேருந்து நீங்கள் படிக்க முடியாது, கிளை நூலகத்துக்கு தான் போகணும். எல் அப்புறம் பொருளாதாரம் இல்லையே கிராமங்களில். இப்போ நாங்கள் வந்து விவசாயம் சார்ந்த வாழ்க்கை. நான் வந்து தொண்ணூறு நான் பள்ளியில் படிக்கும்போது நான் டிராக்டர் உழவு விடும்போது கெண்டை மீன்லாம் கொஞ்சம் சொல்லும், இந்த சங்க இலக்கியத்தில் வர்றது மாதிரி. இது இதெல்லாம் நான் போய் சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? இப்போ நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இங்கே இங்கே பத்திரிகையாளராக இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் சாப்பாட்டுக்காக. சிறந்தது அப்படிலாம் இந்த பட்டிமன்றம் மாதிரி பேசவே முடியாது. அந்த மாதிரி கேள்வியே தப்பு.